ஓம் அகத்தீசாய நம. குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீகுரு கோட்டீஸ்வரன் காட்பாடியிலிருந்து. சிலர் கேள்விகள் கேட்கின்றார். முகூர்த்த நேரம் கொடுத்துள்ளீர்கள். முகூர்த்த நேரத்துக்கு பிறகு தொடர்ந்து ராகு காலமோ யமகண்டமோ வரும்போது இது நம்மளை பாதிக்குமா? நாம் செய்யும் காரியங்களை பாதிக்குமா? இதை தொடர்ந்து செய்வதன் மூலம் இதனால் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா என்ற கேள்வி. சுப முகூர்த்த நேரம் என்பது கிரகங்களின் நிலையும் அவர்களின் பிறந்த நட்சத்திரம் தற்போது செல்லும் தசாபுக்தியை அனுசரித்து அதற்கான தாராபலன் மற்றும் நாள் இவையை அனைத்தையும் அனுசரித்து குறித்து கொடுக்கப்படும் ஒரு முகூர்த்த நேரம். இந்த முகூர்த்த நேரத்தில் ஆரம்பித்த பிறகு ராகு காலமோ யமகண்டமோ அது வரும்போது இதை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் உதாரணமாக திங்கட்கிழமை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரையும் முகூர்த்தம் குறித்து கொடுத்து இருக்கிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். 7:30 மணிக்கு மேல் ராகுகாலம் வரும்போது தொடர்ந்து திருமண சடங்குகளை நிறைவேற்றி வருகிறார்கள். முகூர்த்த நேரம் தாலி கட்டும் நேரத்தில் கொடுக்கப்பட்ட முகூர்த்த நேரம்தான் மிகவும் பெரிதாக வேலை செய்யும். மற்றது அது தொடர்ந்து அந்த முகூர்த்த நேரமே அதை வழிநடத்தி கொண்டு செல்லும். ஆகையினால் ராகுகாலமோ யமகண்டமோ வரும்போது அதை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் முன்பெல்லாம் ராகு காலம் என்பது பாதுகாத்தல் என்று அர்த்தம். அதாவது வரும் தானியங்களை அடுத்த வருடங்களுக்காக நாம் பூச்சி பொட்டுகள் அரிக்காமல் இருப்பதற்காக அந்த ராகு காலங்களை தேர்ந்தெடுத்து அதை பதப்படுத்துவார்கள். யமகண்டம் என்பது என்ன என்றால் உயிரின் தத்துவத்தை புதுப்பித்தல் அப்படின்ற அடுத்த பரிணாமம் என்றது. அந்த யமகண்டம் என்பது ஒரு உயிரின் எப்படி செல்லின் பரிணாம வளர்ச்சியோ அதுபோல உயிரின் பரிணாம வளர்ச்சி என்பதை குறிக்கிறோம். அந்த நேரத்தில் அதற்கான உயிரின் பரிணாம வளர்ச்சி சம்பந்தமானதை செய்யும்போது எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படாது என்பதுதான் உண்மை. மற்றபடி நாம் ஒரு முகூர்த்த நேரத்துக்கு பிறகு அல்லது முன்போ ராகுகாலமோ யமகண்டமோ வந்தால் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலில் சந்திப்போம். வணக்கம். வாழ்க வளமுடன்.